தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக செய்தியாளர் ஈஸ்வரன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடியாரை தரைக்குறைவாக பேசிய பிஜேபி அண்ணாமலை அவர்களை கண்டித்து ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் எம் சுகுமார் தலைமையில் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டம் முழுவதும் நகரங்கள், ஒன்றியங்கள், பேரூராட்சிகள் மற்றும் நகராட்சிகள் போன்ற பகுதிகளில் அனைத்து பகுதிகளிலும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட துணை செயலாளர் டபிள்யூஎஸ் வேதகிரி அவர்கள், மாநில அண்ணா தொழிற்சங்கத்தினுடைய துணை செயலாளர் பெல் தமிழரசன் அவர்கள் மற்றும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள், பேரூராட்சி செயலாளர்கள், கிளை செயலாளர்கள் என அனைவரும் ஆங்காங்கே கலந்து கொண்டு ஐயா எடப்பாடியாருக்கு எதிராக தரைக்குறைவான வார்த்தைகளை விமர்சித்து வந்த அண்ணாமலை, பிஜேபி கட்சியைச் சேர்ந்த அண்ணாமலையை கண்டித்து உருவ பொம்மை எரித்தல், சாலையில் அமர்ந்து ஆர்ப்பாட்டம் செய்தல் மற்றும் பிஜேபி அண்ணாமலை கண்டித்து கோஷங்கள் எழுப்புதல் போன்ற நிகழ்வுகள் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டத்தில் தற்போது ஆங்காங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது.